வேலை மோனு சொல்லுங்க.
சென்றாயன் நல்லவர், வல்லவர், எல்லாருக்கும் அன்பானவர். இது பின்னாடி இருந்து சொல்ல சொன்னாரு, சொல்லிட்டேன்ப்பா.
இல்ல, எல்லாருக்கும் கவிதை மாதிரி சொல்லுவீங்களே, எனக்கு ஒரு ரெண்டு வார்த்தை கவிதையை போட்டு விட்டீங்கன்னா.
சாங் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? ஆ, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன், பிடிச்சிருக்கா? என்னோட ஃபர்ஸ்ட் டான்ஸ், நன்றி. என்னோட ஃபர்ஸ்ட் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அது. நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. மாஸ்டர் அதுல அது என்னோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் இல்லாம நான் இல்லை. ஸோ மாஸ்டர் ரொம்ப நன்றி master. Thank you thank you thank you so much.
நீங்க ஆடினது பிடிச்சிருக்கான்னு கேட்டீங்க, ஸ்ரீகாந்த் தேவா சார் ஆடினது பிடிச்சிருக்கான்னு கேட்கலையே.
பெரிய வணக்கம். ஆஹ் முதல்ல என்னை ரொம்ப அழகா வரவேற்ற மேம்க்கு ரொம்ப பெரிய thanks சொல்றேன். ஆஹ் இங்க இருக்க பெரியவங்க எல்லாரும் இங்க வந்து எங்களை பிளஸ் பண்றதுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். நன்றி. ப்ரெஸ் மீடியா நண்பர்கள், ஆஹ் நீங்க இல்லாம நாங்க இங்க இல்லை. நீங்க எங்களுக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி இங்க வந்து எங்களை இன்னும் இந்த உலகத்துக்கு தெரிய வைக்க போறவங்க நீங்க தான். உங்களுக்கு ரொம்ப பெரிய வணக்கம். ஆம், மாதா பிதா குரு தெய்வம் அப்படி சொல்லுவாங்க. முதல்ல என் பேரண்ட்ஸ், நான் இங்கே நிற்கிறேன், அதுக்கு என் அப்பா அம்மா சப்போர்ட் இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். என் அப்பா அம்மா அந்த கடைசி ரோல இருந்து பார்க்குறாங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் நான் வந்து மதிமாறன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ணியிருக்கேன், லைக் ரிலீஸ் ஆயிருக்கு அமேசான் ப்ரைமில். அந்த டைரக்டருக்கு நான் ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மேடை அந் அந்த இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை. மந்த்ரா சார், நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, ரொம்ப பெரிய வணக்கம். ஆஹ் அப்புறம் செகண்ட் ஃபேமிலி ஃபைசல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சென்னையில் அப்பா அம்மாவுக்கு அடுத்தது எனக்கு அவங்க தான் ஃபேமிலி. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. முக்கியமாக இங்கே ப்ரொடக்ஷன் இல்லைன்னா இது இங்கே எதுவுமே இல்லை. பாண்டுரங்கன் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். நன்றி சார். டைரக்டர் சார், ஆக்சுவலாக எந்த ப்ராஜெக்ட்லையுமே நான் ஒரு பன்னெண்டு படங்கள் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு, ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணுறேன். எந்த ப்ராஜெக்ட்லையுமே நான் இப்படி ஒரு ஃப்ரீடம் வந்து எனக்கு கிடைச்சதில்லை. பாண்டுரங்கன் சார் கிட்ட எது கேட்டாலும் ஓகே பண்ணுங்க மேடம், ஆ இது நல்லா இல்லை, இது கொஞ்சம் இப்படி மாற்றிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு இவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து அங்கே வந்து அழகாக வந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க டைரக்டர் சார் தான் காரணம். அப்புறம் எனக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண ஹீரோ சார், ஆக்சுவலாக என்னோட ரோஸ் சாருக்கு வந்து நான் இங்கே நன்றி சொல் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு இந்த ப்ராஜெக்ட் ரெஃபர் பண்ணாங்க. ரோஸ் சார், நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ இந்த நல்ல ப்ராஜெக்ட் எனக்கு அமைஞ்சிருக்காது. ரொம்ப நன்றி சார். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இசையின் ஐ மீன் இன்னைக்கு இன்னையோட நாயகன் ஸ்ரீகாந்த் தேவா சார், சார் ரொம்ப நன்றி. அந்த
சாய்க்கிறேன்.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஊடக நண்பர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு மூல காரணமாக இருந்தது நம்ம பாண்டண்ணன். அவரை பற்றி சொல்லணும்னா, மேடையில் எல்லாரையும் பார்த்தீங்க, எவ்வளோ நேரம் அவர் ரிசீவ் பண்ணி எவ்வளோ மரியாதை செஞ்சாருன்னு. இதையே பெங்களூரில் ரொம்ப அழகாக செஞ்சார். பெங்களூர் தெரியாத லாங்குவேஜ், இங்கே வந்து நம்ம என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு எனக்கு ஏர்போர்ட்லேருந்து என்னை ரிசீவ் பண்ணதுலேருந்து, சாப்பிட வச்சதுலேருந்து, ஷூட்டிங் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டதுலேருந்து அவர் அவ்வளோ அன்பாக, அவரும் அவரோட நண்பர்களும் எல்லாருமே ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அவருக்காக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் கஜ கஜேந்திரன் ஃபஸ்ட் நாள் வந்து கதை சொன்னதுலேருந்து கடைசி நாள் வரைக்கும் அதை எடுத்து காமிக்கிற வரைக்கும் ரொம்ப அழகாக உழைச்சிருக்காரு. நிச்சயமாக இது ஒரு கண்டிப்பான ஒரு ஆக்ஷன் ஜானர் படமாக இருக்கும். அது நல்ல படமாக வந்திருக்கு. பாட்டு எக்ஸலண்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு ஸ்ரீகாந்த் தேவா. எல்லாருக்கும் தெரியாது, இவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, பாண்டானை வந்து அந்த படத்தோட பாட்டும் எழுதியிருக்காரு. இந்த பாட்டை எழுதுனது கூட அவர் தான். அவர் கதை சொல்லும் போதே நடுவில் நடுவில் பாட்டுன்னு சொல்லுவார். ப்ரொடியூசர் வந்து பாட்டு சொல்லுவார். என்ன இந்த பாட்டு நீங்கள் தான் எழுதுறீங்கன்னா, ஆமாம் நான் தான் எழுதியிருக்கேன், எல்லா பாட்டுமே அவர் தான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
கு கார்த்திக் வந்து நாலு பாட்டு அவரே எழுதினாரு.
ஓ ஓ சாரி சாரி பிரதர். அவர் வந்து என்கிட்ட சொல்லும் போது எல்லா பாட்டும் பாடி காமிச்சார். அது மாதிரி ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. நான் இதில் ஒரு வில்லனாக பண்ணியிருக்கேன். ரிஷிக்கு இந்த நேரத்தில் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அழகாக உழைச்சிருக்கீங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு அந்த வெற்றியை தரணும். வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இந்த படம் வெற்றி அடையணும். நன்றி.
சாரிண்ணா, மன்னிச்சுக்கண்ணே. எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு சென்றாயன். பிரஸ் மீடியா சீனியர் பத்திரிகையாளர்களும் ஜூனியர் பத்திரிகையாளர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் மேடையில வந்து பெரிய பெரிய ஆட்கள், ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷன், நல்லா சின்ன வயசுல இருந்து பார்த்தவங்க எல்லாரும் பெரிய மனுஷன் எல்லாரும் இருக்காங்க. ஆஹ் உண்மையிலேயே அவங்க எல்லாம் பார்த்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குற்றம் தவிர, இந்த குற்றம் தவிரல வந்து டைரக்டர் சார் வந்து எனக்கு ஒரு சூப்பர் ரோல் கொடுத்துருக்காங்க. ஆஹ் நானும் பிரமாதமா பண்ணியிருக்கேன், எல்லாரும் சொன்னாங்க. ஆஹ் பாண்டுரங்கன் சார் வந்து நான் கேட்ட உடனே வந்து நல்ல நல்ல அமௌண்ட் கொடுத்தாரு, நல்ல சம்பளம் கொடுத்தாரு. உண்மையிலே எனக்கு மட்டும் கொடுக்கலங்க, எல்லாருக்கும் சூப்பரா நல்லா பார்த்துக்கிட்டாரு. சாப்பாடு, ரூம்பு, ஃப்ளைட்டு, காரு நல்லா அழகா பார்த்துக்கிட்டாரு. நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். அது ரங்கன் ரொம்ப சூப்பர், நல்லா நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ஹீரோ சார் வந்து ரொம்ப சூப்பரா பண்ணாங்க, ஹீரோயின் சூப்பரா பண்ணாங்க, அண்ணன் சர்மண்ணன் கலக்கிட்டாரு, ஜார்ஜ், வினோதினி மேடம், நான் டைரக்டர் சார் வந்து கஜேந்திரன் சார் வந்து ரொம்ப அற்புதமா ஒவ்வொரு காட்சி வந்து இந்த டைலாக் இந்த டைலாக் வேற ஏதாவது போட்டு ஒரு ஐடியா பண்ணி ஒரு சூப்பரா திரைக்கதை வந்து பண்ணிட்டாங்க. ரொம்ப படம் நல்லா வந்திருக்கு. நம்ம நான் கேட்ட அந்த கதை கேட்ட உடனே என்னோட ரோல் கேட்டதுக்கு அப்புறம் அந்த ஷூட்டிங் எல்லாம் எங்க தான் இருக்கு, நம்ம ஃபுல்லா முழுக்க முழுக்க இந்த ஊர்ல தான் என்ன எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல எல்லாம் பெங்களூர்ல தான் ஷூட்டிங் அப்படின்னாங்க. ஓ, பெங்களூர்ல தான் ஷூட்டிங்களா, சரிங்க ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வந்து ஒரு நாலு வார்த்தை, ஏன்னா க பெங்களூர்னா கன்னடம் இல்லையா, அப்ப அந்த கன்னடத்துல வந்து ஒரு நாலு வார்த்தை நம்ம கத்துக்கிட்டா அங்க போய் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நாலு வார்த்தை ஃப்ரெண்டு கிட்ட வந்து ஒவ்வொருத்தங்கிட்ட ஒவ்வொரு வார்த்தையை கத்துக்கிட்டேன். ஏனி ಬಂದಿ ಎಲ್ಲಿ ಉಳಿದೈ ಊಟ ಇದೆಯಾ, ಚೆನ್ನಾಗಿದ್ಯಾವ, ಯಾತ್ರೆ, அப்படி இப்படின்னு அவ்வளவு கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அங்க போயிட்டேன். யாராவது நம்ம கேட்டாங்கன்னா ஒரு மரியாதையா கன்னடம் பேசினா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும்ல, அதை நினைச்சு நானும் ஒரு நாலு வார்த்தை கன்னடம் கத்துக்கிட்டு அங்க போயிட்டேன். நானே வந்து அவங்க யாராவது என்கிட்ட வந்து கன்னடம் பேசினா நானும் கன்னடம் பேசணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். ஆனா அங்க போய் ஒருத்தர் கூட கன்னடம் பேசலங்க, எல்லாரும் தமிழ் தான் பேசுறாங்க. அப்பதான் நினைச்சேன், அடடடா நம்ம கத்துட்டு வச்ச வச்சிருந்த கன்னடம் வந்து வேஸ்டா போச்சுன்னு. உண்மையிலேயே சொல்றேன், அங்க வந்து பெங்களூரை பொறுத்த வரைக்கும் கன்னடம் மட்டுமே கிடையாது, நல்ல அழகா கன்னடம் பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க, தெலுங்கு பேசுறாங்க, மலையாளம் பேசுறாங்க, கன்னடம் தமிழ் சூப்பரா பேசுறாங்க. என்ன போயிட்டு அண்ணா எல்லி இது அண்ணா நீங்க அந்த படத்துல சூப்பரா அழகிறீங்க அண்ணா, உங்க கூட செல்ஃபி அண்ணா, அண்ணா நீங்க சூப்பரா பண்ணீங்க, எல்லாரும் தமிழை பேச. இல்லை நான் உங்களுக்கு வேண்டி நான் கன்னடம் கத்துட்டு வந்தேன், ஏதாவது நான் என்கிட்ட பேச விடுங்கடா, பேச விடுங்க, பேச விடுங்க அப்படின்னு யாருமே பேச விடல. அந்த அளவுக்கு வந்து தமிழ் மக்கள் வந்து கன்னட மக்கள் வந்து தமிழ் வந்து அழகா பேசுறாங்க, தமிழ் மக்களும் வந்து கன்னடம் சூப்பரா பேசுறாங்க. அது அது ஒரு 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 இன்டர்வியூல கூட வந்து யஷ் சார் வந்து சொல்லியிருப்பாரு, அதாவது வந்து இது கன்னடா, இது மலையாளம், இது தெலுங்கு, இது தமிழ், இது ஹிந்தி அப்படின்னு. அது முன்னாடி இப்படி இருந்துச்சா எங்க இருந்துச்சுன்னு தெரியல. ஆனா இப்ப எல்லாமே பேன் இந்தியா, இப்ப எல்லாமே நம்ம மக்கள் எல்லாம் ஒன்னாயிட்டோம். அதனால நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருப்போம். ஜெய்ஹிந்த் ஒண்ணு. பிறகு குற்றம் தவிர, இப்ப குற்றத்தை வந்து என்ன நம்ம நான் என்ன எனக்கு சொல்ல தெரியாது, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். நிறைய ஊர்ல நிறைய இடத்துல குற்றத்தை வந்து அப்படி இப்படி நடந்துட்டு இருக்கு. இந்த அங்கெல்லாம் வந்து இருபத்தெட்டு பேரை சுட்டு பண்ணிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன மனசாட்சி இருக்கா இல்லைன்னு தெரியல. அதனால வந்து இந்த குற்றத்தெல்லாம் வந்து கொஞ்சம் வேணாம், குற்றமே வேணாம். நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கோம், நம்ம கடவுள் புண்ணியத்துல நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கோம், எல்லாம் ஒன்னாவே இருப்போம். எல்லா மக்களும் ஒண்ணு, எல்லா சாமியும் ஒண்ணு, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். ஜி சுப்ரி மஸ்து மஸ்து மீண்டும் முக்கா பிள்ளை ரக்கமாக கிட்டு ராங்கடம்.
<laughs>